Bigg Boss நிகழ்ச்சியில் ஜூலிக்கு பிறகு எல்லாராலையும் அதிகமாக வெறுக்கப்படுற ஒரு ஆள்னா அது காயத்ரி தான். அதுக்கு காரணம் அவங்களுடைய நடவடிக்கைகள். எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணணும், நான் சொல்கிறது தான் நடக்கணும், நான் சினிமாவில் ஒரு பெரிய ஆளுன்ற மாதிரி நடந்துக்கிறது. bigg boss வீட்டில் இருந்து முதல் வாரத்தில் இருந்தே காயத்ரியை வெளியே அனுப்பணும்னு மக்கள் ஆசைப்பட்டாங்க. ஆனால் ஹவுஸ்மேட்ஸ் யாரும் காயத்ரியை நாமினேட் பண்ணலை. அதனாலேயே அவங்களுடைய வெளியேற்றம் தள்ளி போய்கிட்டே இருந்துச்சு. ஒரு வழியாக போன வாரம் bigg boss ரைசாவை தவிர மற்ற எல்லாரையும் எலிமினேஷன் ப்ராசஸ்க்கு நாமினேட் பண்ணுறதா சொன்னார். இதான் காயத்ரியை வெளியே அனுப்ப நல்ல வாய்ப்பு. மக்கள் எல்லாம் மற்ற ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருக்கும் ஓட் பண்ணி காயத்ரியை அனுப்ப முடிவு பண்ணாங்க. யாரும் எதிர்பார்க்காத விதமாக bigg boss திடீர்னு காயத்ரியை சேவ் பண்ணிட்டாரு. இதனால் மக்கள் எல்லாம் ரொம்பவே கடுப்பாயிட்டாங்க. இது முழுக்க முழுக்க ஸ்கிரிப்டுன்னு ஒரு முடிவுக்கும் வந்துட்டாங்க. இந்த வார கடைசியில் நடிகர் கமலஹாசன் வந்து மக்கள் எல்லாரும் முன்னாடியும் பேசும்போது கூடவே 2 சீஃப் கெஸ்ட்டையும் கூட்டிகிட்டு வந்தார். அவங்க நடிகை ஸ்ரீபிரியா மற்றும் காமெடி நடிகர் சதீஷ். இவங்க bigg boss பற்றி மக்கள் தரப்பில் இருந்து கமல் சார்கிட்ட கேள்வி கேட்டாங்க. அப்போ காயத்ரியை ஏன் சேவ் பண்ணீங்க? நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஓட் பண்ணது எல்லாம் வீணா, உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணுறதுக்கு எங்களை ஏன் ஓட் பண்ண சொல்கிறீங்கன்னு எல்லாம் கேட்டாங்க. அதுக்கு பிக் பாஸே நேரடியாக பதில் சொன்னார். இந்த கேமுடைய விதிமுறைகள் அப்படி, நாங்கள் எல்லாரையும் நாமினேட் பண்ணது உண்மைதான். ஆனால் வார நாட்களில் நடத்தப்பட்ட டாஸ்கில் காயத்ரி வின் பண்ணிட்டாங்க. அதனால் அவங்களே அவங்கள சேவ் பண்ணிக்கிட்டாங்கன்னு bigg boss சொன்னார். உடனே ஸ்ரீபிரியா, அப்போ நாங்கள் எப்படி தான் அந்த குறிப்பிட்ட நபரை வெளியே அனுப்புறதுன்னு கேட்ட கேள்விக்கு அதுக்கும் ஒரு வழி இருக்குன்னு bigg boss சொன்னார். அது என்னன்னா, அந்த குறிப்பிட்ட நபரை ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் நாமினேட் பண்ணணும். அதே சமயம் மக்களுடைய ஆதரவும் அந்த நபருக்கு குறைவாக இருந்தால் அந்த நபர் நிச்சயமாக வெளியேற்றப்படுவாங்கன்னு, அதை யாராலையும் தடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. இப்போ இருக்கிற நிலைமையில பார்த்தா ஹவுஸ்மேட்ஸில் காயத்ரிக்கு ரொம்ப ஆதரவாக இருந்த ஒரே ஆள் shakthi தான். அவரும் வெளியே போயிட்டார். அதுக்கப்புறம் ஆரவ் கணேஷ் இவங்களும் அரை மனசோட தான் காயத்ரி கிட்ட பழகுறாங்க. அதுலேயும் இன்னைக்கு ப்ரோமோவில் கணேஷ் காயத்ரி கூட சண்டை போடுறாரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் காயத்ரியை இந்த வீக்கில் நாமினேட் பண்ணுவாங்க. காயத்ரி இந்த வாரம் வெளியே போகிறது உறுதி. காயத்ரி bigg boss வீட்டிலேருந்து வெளியே போகிறத யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுறீங்களோ அவங்க கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் we had காயத்ரின்னு கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.